NEET நுழைவுத் தேர்வில் என்சிஇஆர்டி பாடப்புத்தகங்களில் இருந்து அதிக கேள்விகள் கேட்கப்பட்டிருந்ததாக அண்மை செய்திகள் வெளியாகியுள்ளன. நீட் தேர்வு வினாத்தாள் எதிர்பார்த்த அளவுக்கு எளிதாக இல்லை என தேர்வு எழுதிய மாணவ மாணவிகள் தெரிவிக்கின்றனர்.
ஆக்சுவலாக எக்ஸாம் ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. என்சிஆர்டி நல்லா படிச்சிருந்தாலே நல்லா ஸ்கோர் பண்ணலாம். சிக்ஸ் எயிட்டி ப்ளஸ் பேப்பர் தான். ஃபிசிக்ஸ் கொஞ்சம் மாட்ரேட்டாக இருந்தது. மற்றபடி கெமிஸ்ட்ரி, பயாலஜிலாம் ஈஸியாக தான் இருந்துச்சு. Not a problem. என்ன கொஞ்சம் எக்ஸாம் டைமில் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். நிறைய வந்து ஃபார்மாலிட்டிஸ்க்கு வந்து செக்கிங் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அதுதான் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ், டைம் போய்கிட்டே இருந்துச்சு. மற்றபடி எவ்ரி திங் வாஸ் குட்.
என்ன மாதிரி செக் பண்ணாங்க உங்களுக்கு? அது எப்படி இருந்துச்சு?
அடிக்கடி சைன் வாங்க போகணும், தம்பு இம்ப்ரெஷன் வைக்கணும், பேப்பர் வாங்கி செக் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அது வந்து லிமிட்டடாக அதுக்குன்னு ஒரு டைம் இது பண்ணி இது பண்ணனா பரவாயில்ல. அவங்க எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் டைம் எங்கள் பே எங்கள் டைம் அவங்க யூட்டிலைஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. மற்றபடி ஓகே தான்.
எக்ஸாம்
ஈஸியாக தான் இருந்துச்சு பேப்பர். பயாலஜி, கெமிஸ்ட்ரி ஈஸியாக இருந்தது. ஃபிசிக்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. மற்றபடி ஓவராலாக ஈஸியாக தான் இருந்தது பேப்பர். மாட்ரேட்டாக இருந்தது, படித்தா எழுதிடலாம் அப்படின்னு இருந்தது. ஆ ஆ ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லாம் கொஞ்சம் வந்தது. அப்புறம் வந்து என்சிஆர்டி பேஸ் தான் ஃபுல்லாகவே வந்தது. ஸோ அதை மட்டும் படித்தா நல்லா எழுதலாம்.
முதல் முறை எழுதுறீங்களா?
ஃபர்ஸ்ட் டைம் எழுதுறேன்.
எப்படி இருந்தது தேர்வு?
ஓரளவுக்கு ஈஸியாக தான் இருந்தது.
எந்தெந்த சப்ஜெக்ட்ல உங்களுக்கு ஈஸியா இருந்தது? என்ன சப்ஜெக்ட்ல கஷ்டமா இருந்தது?
பயாலஜி ஈஸியாக தான் இருந்தது. கெமிஸ்ட்ரி ஓரளவுக்கு பரவாயில்ல. ஃபிசிக்ஸ் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது.
முதல் முறை எழுதுறீங்களா?
ஆம், இல்லை, ரிப்பீட்டடு. பயாலஜி வந்து லாஸ்ட் டைம் மாதிரியே வந்து எம்சிக்யூஸும் இருந்துச்சு, லாங் டைப் கொஷின்ஸும் இருந்துச்சு. எம்சிக்யூஸ் வந்து ஒரு ஒரு ஆப்ஷன் கண்டுபிடிச்சி மற்றதெல்லாம் போடுற மாதிரி இருந்துச்சு. கெமிஸ்ட்ரி அண்ட் ஃபிசிக்ஸ் வந்து கொஞ்சம் லென்த்தியாக இருந்துச்சு, ஈஸியாக தான் இருந்துச்சு. ஆனால் டோட்டலி
சப்ஜெக்ட்னா என்ன சொல்லுவீங்க இந்த முறை?
ஃபிசிக்ஸ் தான்.
எந்த மாதிரியான சிலபஸ்ல இல்லாத கேள்விகள் எதுவும்?
ஆ இல்லை, அப்படிலாம் இல்லை. சிலபஸ் ரெடியூஸ் சிலபஸ் பற்றி தான் வந்துச்சு எல்லாமே பார்த்தது.
எப்படி இருந்தது இந்த வருஷம் தேர்வு?
ஓகே, ஓரளவுக்கு பரவாயில்ல. பயாலஜி ஈஸியாக இருந்துச்சு. ஃபிசிக்ஸ் ஓகே, கெமிஸ்ட்ரி ஒரு மாதிரி இருந்துச்சு டிஃபிகல்ட்டாக. கெமிஸ்ட்ரி தான் சொல்லுவேன். கெமிஸ்ட்ரி கொஞ்சம் நியூமெரிக்கல்ஸ்லாம் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு. மற்றபடி பரவாயில்ல எல்லாத்தையும்.
சிலபஸ்ல
எக்ஸாம் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் டைம் கொஞ்சம் எனக்கு பத்தலை. பயாலஜி ஃபுல்லாக ஸ்டேட்மெண்ட்டாக இருந்தனால நிறைய ரீட் பண்ணி பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. மற்றபடி எல்லாமே ஓகே.
இந்த நேரங்கள்
எக்ஸாம் நல்லா தான் இருந்துச்சு, ஈஸியாக தான் இருந்துச்சு. நல்லா தான் எழுதியிருக்கேன். நல்ல மார்க் வரும்னு நினைக்கிறேன்.
சரிம்மா, இதில் வந்து என்ன சப்ஜெக்ட் நல்லா இருந்தது? நீ நீ நினச்ச மாதிரி அதை பற்றி?
பயாலஜி ஈஸியாக தான் இருந்துச்சு, ஈஸியாக இருக்கும்னு தான் நினச்சேன். ஃபிசிக்ஸு கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கல, ஈஸியாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் கொஞ்சம் டஃப்பாக இருக்குன்றாங்க. எனக்கும் கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்துச்சு. கெமிஸ்ட்ரியும் எழுதியிருக்கேன், நல்லா தான் எழுதியிருக்கேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.